ஷங்கர் இயக்கிய அனைத்து திரைப்படங்கள். இதுவரை அவர் பதினைந்து திரைப்படங்களை இயக்கியுள்ளார். முதல் படம் ஜென்டில்மேன். இரண்டாவது படம் பிரபுதேவா நடித்த கதாநாயகனாக அறிமுகம் செய்யப்பட்ட காதலன் காதலன். மூன்றாவது படம் ஜீன்ஸ். ஐஸ்வர்யா ராய், பிரசாந்த் இருவரும் இரட்டை வேடங்களில் நடித்திருப்பனர். நான்காவது படம் இந்தியன், கமலஹாசன் முதல் கூட்டணி. ஐந்தாவது படம் விக்ரம் சாரி அர்ஜுன் முதல்வன். ஆறாவது படம் பாய்ஸ். ஏழாவது படம் நடி ரஜினிகாந்த் சிவாஜி. எட்டாவது திரைப்படம் விஜய் நடித்த நண்பன். ஒன்பதாவது படம் அந்நியன். மறுபடியும் ரஜினி கூட்டணி எந்திரன். மீண்டும் விக்ரமுடன் ஐ. எந்திரன் பாகம் இரண்டு டூ ஓ. ஹிந்தி திரைப்படம் Nayak. Indian two. Game changer Telugu படம் ராம் சரண் நடித்தது. இந்தியன் த்ரீ படப்பிடிப்பில் உள்ளது. பிரம்மாண்ட இயக்குனர் என்ற பெயர் பெற்றவர் இயக்குனர் ஷங்கர். இவர் இயக்கிய அனைத்து படங்களில் பதினைந்து படங்களில்.